சஞ்சய்மா, நம்ம சென்னைக்கு போய் அந்த பீச்சுக்கு போனோம் தெரியுமா?
ம்.
அது என்ன பீச்சு? விஜய் அழைச்சிட்டு போனான். நாங்கள் ஒரு பஜ்ஜி வாங்கி கொடுத்தான் தெரியுமா? அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்தது பாரு.
ம்.
அந்த நினப்பு வந்துட்டோமா அன்னைக்கு. அதனால் வாழைக்காய் இருக்குது, அந்த பீச்சில் செய்கிற பஜ்ஜி மாதிரி செஞ்சுட்டு சொரக்காயில் சூப்பு வச்சுருவோமா?
ம்.
நல்லா இருக்கும்ல சொரக்காய் சூப்பு, வாழைக்காய் பஜ்ஜி நம்ம செஞ்சு எடுத்துட்டு அங்கே வெளியில் போய் கட்டசோத்தில் உட்காந்துட்டு பீச்சில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு செய்ய போகிறக்கா. அந்த ஞாபகம் வந்துட்டு எனக்கு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ சொரைக்காய் சூப்பு செய்யறதுக்கு சொரைக்காயை நல்லா தோலை சீவிட்டு இதை மாதிரி குட்டி குட்டியாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. குட்டி குட்டியாக தோலை சீவிட்டு இதில் உள்ள சதை பகுதியெல்லாம் நீக்க வேண்டியில்லை, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இது வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சொரக்காயை சேர்த்துப்போம். இதில் 2 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது வந்து கொத்தமல்லி இலை இருக்குது பாருங்கள், அதோட காம்பை சேர்த்துக்கணும். தழையை சேர்க்கக்கூடாது, இலையை காம்பை அப்படியே கிள்ளிட்டு இதை மாதிரி சேர்த்துக்குங்க. இதில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இதில் சின்ன பீஸாக பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதில் தண்ணி சேர்த்துருவோம். இப்போ உப்பு. ஏம்மா இதை வந்து வெயிட்டை போட்டுட்டு பச்சிக்கு ரெடி பண்ணிடவா?
ம். ம்.
ஏம்மா இந்த வெத்தலை கொடி இதெல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்தோம்ல, இந்த பூச்செடியெல்லாம்,
ம்.
இதை நம்ம தொட்டி வாங்கி வைக்கணும். தொட்டி வாங்கி வைக்கிறதுக்குள்ளே செடி இந்த மாதிரி வெறும் தரையில் வைக்கக்கூடாதும்மா, வேர் போகுது இல்லை இதில். அது நம்ம மாதிரி மண் தரையில் அங்கே வச்சுருவோமா?
ம்.
தண்ணியை தெளித்து விட்டு அந்த தரையில் அதில் இல்லைன்னா வெத்தலை கொடியெல்லாம் பாரா, வேறு பாரு அடியில். இல்லை செடி வாங்கிட்டு வந்தோங்க நேத்தி. இது பார்த்தீங்கன்னா தொட்டியில் வைப்போம் அப்படின்னுட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி இல்லை, சிமெண்ட்டு தொட்டி இல்லைன்னா பிளாஸ்டிக்லையாவது தொட்டி வாங்கி வைக்கணும். இது அங்கே ஒட்டி வச்சுருவான். இதையும் எடுத்துகிட்டு வந்துடவா?
ம்.
இந்த பூதாமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் இல்லை, நிறையா மொக்கு வச்சிருக்கு பாரா. அப்படி இப்படி செடியோட வச்சாதான் அப்படியே இந்த இதில் அப்படியே வச்சோம்னா இந்த மணி பிளான்ட்லேயே அப்படியே போகும்ல. வச்சு இப்போ வந்து நம்ம சுரைக்காய் வேக வச்சது வந்து 3 விசில் வந்துட்டுங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பஜ்ஜிக்கு மாவு கலந்துருவோம். 1/4 கப்பு கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, இதால் 1 ஸ்பூனுங்க மைதா மாவுங்க. பீச்சிலலாம் மைதா மாவு சேர்த்து தாங்க செய்வாங்க. நம்ம வந்து பீச்சில் செய்கிற மாதிரி பஜ்ஜி செய்கிறதுனால நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நம்ம வந்து எல்லா மாவும் சேர்த்தாச்சு, மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டோம். நம்ம வந்து பீச்சிலலாம் ஒரு கலராக இருக்கும் தெரியுங்களா, ரெட் கலராக. அதை மாதிரி செய்யறதுக்கு தானே இப்போ நான் அதை மாதிரி செய்கிறேன் பஜ்ஜி. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா கொஞ்சமாக kesari powder colour, red colour சேர்ப்பாங்க. இதை தான் நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அது சேர்த்தாதான் அந்த கலர் வரும் நமக்கு. சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருங்க. இப்போ மாவை எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கணும். ஒரே டயத்தில் ஊற்றிடாதீங்க. என்னம்மா ஈ வந்து அதிகமாக இருக்குது, அது என்னன்னு தெரியல. வயல்லலாம் தண்ணி வச்சுருக்காங்களா, அதனால் வருது. நம்ம இங்கே வந்தாவே இதை பாரு ஈ வருது. ஈக்கு மருந்து வைக்கலாம், பாவம் இல்லை அது பாரு. ஆனாலும் வர்றது கடுப்பாக வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கணும். கலர் வந்துட்டு இல்லாமா அந்த பீச்சில் வைக்கிற மாவு கலரு மாவு இந்த மாதிரி கலந்து வச்சிட்டாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சுரைக்காய் வேக வச்சேன்ல, இதை வந்து அப்படியே தண்ணியை வந்து இந்த மாதிரி ஜல்லி வச்சு வடித்து விட்டுப்போம். இதை அப்படியே வடித்ததை இதை அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து மிக்சி கப்பில் சேர்த்து இதை வந்து நைஸாக ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மத்தால கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். ஆனால் வந்து மிக்சியில் ஓட்டும் போது நல்லா நைஸாக வந்துருமா. சின்ன பிள்ளைங்கள்லாம் மத்தால கடைஞ்சி விட்டா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கிறத தூக்கி போட்டுருங்க. இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் நல்லா மசிஞ்சிரும் மிக்சியில் போடும்போது. இதை நல்லா ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாழைக்காயை இந்த மாதிரி 2 பக்கம் காம்பையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணியாச்சு. நான் வந்து தோலெல்லாம் சீவ மாட்டேங்க, அப்படியே தான் சீவ, காம்பை மட்டும் கட் பண்ணிட்டு இதை மாதிரி எடுத்து சீவ வேண்டியதான். ஏங்க பச்சி சுடுறான். பச்சியும் சூப்பு, சொரைக்காய் சூப்பு சாப்பிடுவோமா?
5 மணிக்கு மேலே தானே போவ?
ஆ ஆமாம் ஆமாம்.
5 மணிக்கு மேலே?
ஏன்
சரி சரி.
2 மணி ஆகிடும்.
இப்போ இதை மாதிரி சீவி எடுத்தாச்சுங்க. இந்த லேயர் இருந்தால் போருங்க. ரொம்ப மொத்தம் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசு இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இது மாதிரி நல்லா மாவை வந்து நம்ம வச்சு போடும்போது ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. இல்லைன்னா அப்படியே அடியில் அப்படியே தங்கினா மாதிரி ஆகிடும். நல்லா கலக்கி விட்டுக்குங்க. எண்ணெயை வந்து நான் ஊற்றி காய வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட வேண்டியதா. எண்ணெய் காஞ்சிட்டு இல்லைம்மா? காஞ்சிருக்கணும். ஏன்னா எண்ணெய் காஞ்சா ஒரு வாசனை வரும். அப்படியே போட வேண்டியதாம்மா. காஞ்சிட்டோம். ஆனால் கொஞ்சம் வால் இதெல்லாம் வரும் தான் நமக்கு. இதை அப்படியே ரெண்டு பக்கமும் திருப்பி போட வேண்டியதான். நல்லா உப்பி வந்திருக்கு பத்தியா, புஸ் புஸ்ஸுன்னு இருக்குது. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டாச்சு. நல்லா வெந்து கலர், இந்த கலர் வந்ததும் எடுத்துட வேண்டியதாங்க. நல்லா எண்ணெயை வடித்து விட்டு அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்சியில் விட்டு நல்லா ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நல்லா நைஸாக எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை வடித்து வச்ச தண்ணியில் சேர்த்துருவோம். இப்போ நான் இது வந்து சூடு கம்மியாக இருக்குங்கிறதுனால இந்த குக்கர்லேயே நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுருவோம். அப்படியே கொஞ்ச நேரம் சூடு ஏறினா போதும். இதில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துருவோம். இப்போ சூப்பு நல்லா ஒரு சூடு ஆயிடுச்சுங்க. அப்படியே லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் அப்படியே மிளகுத்தூளை தூவி விட வேண்டியதாங்க. சுரைக்காய் சூப்பு ரெடிங்க. நல்லா எப்படி தெரியுமா இருக்கும், ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே இருக்கும் இது சாப்பிட்றது. ஏன்னா இதில் வந்து கிராம்பு பட்டை இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து மல்லி இலை காம்பை சேர்த்துருக்கோமா, நல்ல வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சூப்பு. எப்படி இருக்குது பாருங்க. அப்புறம் இந்த பக்கம் பஜ்ஜி, நான் நினச்சா மாதிரியே பீச்சு கடை பஜ்ஜி ரெடி ஆகிட்டு அதே மாதிரியே இருக்குது பாரு. அப்படி எடுத்து வைக்கணுங்க. அப்படி வந்து நம்ம வந்து பஜ்ஜிக்கு வந்து எப்பயுமே வந்து தேங்காய் சட்னி வந்து அரைப்போம், பச்சை மிளகா வச்சு அரைப்போம். ஆனால் இதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வந்து காஞ்ச மிளகா, சிகப்பு மிளகா வச்சு இதை மாதிரி சட்னி ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அதோட ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சு உப்பு வச்சு அரைச்சி இதை வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சதுங்க. இந்த சட்னியை ஒரு தடவை நீங்கள் பஜ்ஜிக்கெலாம் செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க.
அது வந்து இந்த மாதிரி இப்படி தாங்க ஊற்றி சாப்பிட்ணும். அப்படியே இந்த மாதிரி நல்லா சுட சுட அப்படியே பவுலில் ஊற்றி அது இந்த மாதிரி சாயந்தரம் நேரத்தில் அப்படியே காத்தால உட்காந்து சாப்பிட்ணுங்க. பஜ்ஜியை ஒரு நனை நனைச்சிக்கணுங்க. நனைச்சிக்கிட்டு ஒரு கடி கடிச்சிக்கிட்டு அப்புறமா இது அந்த ஸ்பூனாலேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பை எடுத்து, இப்போ சுடுது இல்லைம்மா, இல்லை சூடு தெரியலம்மா பவுலு, அப்படியே ஒரு கடி பச்சை சட்னியை தொட்டு கடிச்சு சாப்பிட்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூப்பை அப்படியே குடிக்கணுங்க. சாயந்தரத்தில் அதை மாதிரி நீங்களும் செஞ்சு இதை மாதிரி சாப்பிட்டு குடிச்சு பாருங்களேன். வாங்க, இப்போ நான் எங்கே தெரியுமா போகிறேன்? நம்ம விட்டு அந்த கட்டை சோறு இருக்கு பாருங்க, அங்கே தான் போகிறேன். அந்த திண்ணைக்கு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும்
இதை வந்து நம்ம வந்து அப்படியே புட்டு சாப்பிடும் போதுங்க எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே மாவு எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே கூடு மாதிரி எப்படி இருக்கு, கடையிலலாம் இருக்கும் பாருங்க, அதே மாதிரியே இருக்குது பாருங்க. நம்ம மாவு கரெக்டான அளவில் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது என்ன தெரியுங்களா, இது வந்து நான் தோல் சீவாமல் போடுறது. இதை இப்படியே எடுப்பேன், இப்படியே எடுத்து
எதுவும் நினச்சிக்காதீங்க, அப்படியே வச்சு அப்படியே அதை மாதிரி உருவி உருவி சாப்பிடுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க.
இப்போ பஜ்ஜியும் ரெடி ஆயிட்டு, சட்னியும் ரெடி ஆயிட்டு, சொரைக்காய் சூப்பும் ரெடி ஆயிட்டு. இந்த சூப்பு பார்த்தீங்கன்னா உடம்பு எடை குறைக்கணுங்கிறவங்க இந்த மாதிரி சூப்பாக வச்சு சாப்பிட்டு பாருங்க. சொரைக்காய் சில பேர் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சொரைக்காய் சூப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. பஜ்ஜியும் இதை மாதிரி பாருங்க, எங்கள் லொக்கேஷனில் பாருங்க. அப்படியே இந்த மாதிரி சாயந்தரத்தில் வச்சு இந்த மாதிரி சுட சுட உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும். எனக்கு ஆனால் இது ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புறேன் நான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.